சிம்மம். சிம்மராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய நல்ல மேன்மைகள் இருக்கக்கூடிய ஒரு அருமையான வாரமா அந்த வாரம் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9, 10, 11, 12ஆம் இடங்கள்ல வாரத்தின் ஆரம்பத்தில் 10, 11, 12ன்னு வச்சுக்கலாம். சந்திரன் மிகப்பெரிய அளவில் வளர்பிறை சந்திரனாக அமாவாசையிலிருந்து விலகி வந்து ஆரம்பத்திலேயே வந்து உச்சமாகி அதற்கப்புறம் 11ஆம் இடம், அதற்கப்புறம் 12ஆம் இடம்னு நல்லாவே இருக்கிறாரு. இந்த மூன்று இடங்களும் சந்திரனுக்கு வலுவான ஒரு இடங்கள்ன்றதுனால அப்பா அம்மா சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், செலவுகள், வெளிநாட்டு பயணங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இந்த மாசம் இந்த வாரம் அப்படியே சிம்மராசிக்காரர்களுக்கு ஏதேனும் ஒரு நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் நிச்சயமாக உண்டு. சகோதர மேன்மைகள் கண்டிப்பாக இருக்கும். கட்டிடம் சார்ந்த தொழில்துறைகளில் இருக்கக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவர்கள், பில்டர்கள்னு சொல்லப்படக்கூடிய அந்த வாடகை வாங்குறவங்க அல்லது வீடு கட்டி விற்கிறவங்க, கடை கட்டி விற்கிறவங்க, மால்ஸ் போன்ற விஷயங்கள் அல்லது ரெசார்ட் போன்றவைகளை நடத்தக்கூடியவர்கள் அனைவருக்குமே கடந்த காலத்தில் இருந்து வந்த விரயங்கள் அத்தனையும் வெளியே வரக்கூடிய நல்ல சூழல் இப்போது நடந்துகிட்டு இருக்குங்க. ஆனா இப்போ உங்களுக்கு அஷ்டமச்சனி ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 40 நாட்களுக்கு மே மாதம் 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடக்கின்ற வரைக்குமே உங்களுக்கு சில பல 40 நாட்களுக்கு ஒரு டல்லான ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக இருக்கும். எதுலையும் கொஞ்சம் கவனமா இருங்க. மே மாதம் 18ஆம் தேதியிலிருந்து உங்களுடைய அஷ்டம சனி வேதை அமைப்பிற்குள் வந்து விடுகிறது என்பதால் சனி வந்து கெடுமைகளை செய்ய முடியாது. அதற்கு 4 நாளைக்கு முன்னாடி மே மாதம் 14ஆம் தேதி நடக்கக்கூடிய குருப்பெயர்ச்சியின் மூலமாக அட்டகாசமாக ஒரு 11ஆம் இடத்திற்கு குரு பகவான் வருகிறார். அந்த நேரத்தில் பண வரவுகள்லாம் நல்லா இருக்கும். ஆகவே இன்னும் ஒரு 40 நாள்ல அட்டமத்து சனி அப்படியே ஒரு மாதிரியாக வேதை என்கின்ற செயலற்ற தன்மைக்குள் வரப்போகிறது என்பதால் இப்பொழுதே பெரிய கெடுதல்கள்லாம் நடக்காதுங்க. சிலருக்கு வேலை போயிடுமோன்ற ஒரு பயம் இருக்கும், அல்லது நம்மளே வேலையை மாத்திடலாம்ன்ற ஒரு எண்ணங்கள் இருக்கும். அவங்கெல்லாம் கொஞ்சம் அவசரப்படாதீங்க. எதுவும் நீங்களா ஒரு முடிவு எடுக்காதீங்க. அதுவா ஒரு முடிவுக்கு வரும் வரைக்கும் கொஞ்சம் பொறுத்திருப்பது நல்லது. ஷேர் மார்க்கெட் போன்ற விஷயத்துல இப்போ வந்து டக்குன்னு தலையிட வேண்டாம். பேராசை காட்டக்கூடிய தூண்டில்கள் போடப்படக்கூடிய எந்த ஒரு விஷயத்திலிருந்தும் விலகி இருக்க வேண்டிய ஒரு வாரமாக அமைந்திருக்கிறது சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த வாரம்.